ஏஏபி ஆம் ஆத்மி பார்ட்டி, அதாவது சாதாரண மக்களுக்கான அரசு அப்படின்னு சொல்லி தான் அவங்க ஆரம்பித்தாங்க. இன்னும் சொல்லப்போனால் மற்ற அரசியல் கட்சிகளுக்கெல்லாம் விட நாங்கள் தனித்துவமானவர்கள். அந்த கட்சியுடைய ஆட்சிக்கு வந்தால் அந்த முதல்வராக இருக்கலாம், பிரதமராக இருக்கலாம், அவர் மீதே யாராவது ஊழல் குற்றச்சாட்டு பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து அவங்கள ரிசைன் பண்ண வச்சு அவங்க மீது உரிய நடவடிக்கை எடுக்க வைக்கக்கூடிய அளவிற்கு லோக்பால்லாம் கொண்டு வரணும் அப்படின்னு போராடிய ஒரு அமைப்பு பின்னுங்க அது கட்சியாக வந்ததுன்னு பார்க்குறோம். ஆனால் அவங்க இரண்டாவது இது வரப்பே டேர்மில் வரப்பே பல ஊழல் குற்றச்சாட்டுகள் வர ஆரம்பித்தது. குறிப்பாக இந்த லிக்கர் கேட் ஸ்கேமு தான் அந்த பெரிய அளவில் பேசப்பட்டது. துணை முதல்வர் அரெஸ்ட் செய்யப்பட்டார். அப்புறம் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அடுத்த நிலையில் இருக்க சஞ்சய் சிங் கைது செய்யப்பட்டார். பிறகு முதல்வரே ஏழு இயரிங் இது நோட்டீஸ் அனுப்பிச்சு அதுக்கும் போகாமல் எட்டாவது முறையாக போகிறப்ப அவர் மீது விசாரணை, பிறகு கைதும் நடந்தது, இடி கைது பண்ணது. இப்பொழுது எலெக்ஷனில் கேம்பெயின் பண்ணுறதுக்காக அவருக்காக ஒரு ஸ்பெஷல் பர்மிஷன் சுப்ரீம் கோர்ட்டு கொடுத்தது. அதை பற்றி பலரும் பேச பொதுவெளியிலே பேச ஆரம்பித்த உடனே எங்களை பற்றி நீங்கள் என்ன கிரிட்டிசைஸ் பண்ணாலும் எங்களுக்கு கவலை இல்லை அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டே சொல்கிற அளவுக்கு ஒரு நீதிமன்றம் ஒரு ஸ்பெஷலாக அவரை ஒரு ட்ரீட் பண்ணாங்க. இப்பொழுது இன்னொரு புதுசாக ஒரு விஷயம் வந்திருக்கு. குறிப்பாக ஆங்கில ஊடகங்கள், ஏன்னா இண்டி கூட்டணியில் இங்கே இருக்கக்கூடிய அரசு தமிழக அரசு இருக்கிறதுனால அவங்க கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய எந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் இது சம்மந்தமாக பேசலை. அடுத்தது ஸ்ரீ டிவி, ஆங்கில ஊடகங்கள் பேசுகிறது, அதுக்கு பிறகு இப்போ நம்ம ஸ்ரீ டிவியில் தான் பேசுகிறோம். என்னென்னா ஏஏபிக்கு ஃபாரின் ஃபண்டு கிட்டத்தட்ட ஏழு கோடி ரூபாய் வந்திருக்கிறது. இது வந்து கணக்கில் காட்டப்படவில்லை. குறிப்பாக எஃப்சிஆர்ஏ அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபாரின்லேருந்து வரக்கூடிய ஃபண்டு அதன் மூலமாக தான் வரணும், அங்கு ஒழுங்காக கணக்கு காட்டப்படவில்லை அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே இது ஒரு டவுட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே ஒரு நோட்டு அனுப்பிச்சிருக்கிறாங்க உள்துறை அமைச்சகத்துக்கு இடி. இப்பொழுது அந்த கேஸும் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த ஃபாரின் ஃபண்டு எப்படி இது வந்ததுன்னு கேட்கறது இது பண்ணால் அது இன்னும் ஒரு பெரிய விஷயமா இருக்குது. என்னென்னா பஞ்சாபில் ஒரு எக்ஸ் எம்எல்ஏ ஏஏபி அரெஸ்ட் பண்ணுறாங்க. அவர்கிட்ட இருக்கக்கூடிய டைரியெலாம் இவங்க தோண்டும் பொழுது அவர் வந்து ஹெராயின் வித்த பணம்லாம் அவருக்கு அந்த கணக்கெல்லாம் எழுதி வச்சுருந்துருக்காரு. அது பார்டர் வழியாக பஞ்சாபுக்கு எப்படி போதை கடத்தப்பட்டது அதெல்லாம் வந்த கணக்கு அதெல்லாம் எழுதி வச்சுருக்காரு. அதில் இந்த விஷயங்களும் எஃப்சிஆர்ஏ அக்கௌண்ட்டு வயலேட் பண்ணி எப்படி ஃபாரின் ஃபண்டு வந்ததுங்கிற குறிப்பெல்லாம் அதில் இருக்குது. அதை வச்சு தான் நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம்னு இடி சொல்கிறாங்க. லிக்கர் ஸ்கேம், அடுத்தது எஃப்சிஆர்ஏ வயலேஷன், இதை எப்படி பார்க்குறது?
அதாவது முறையற்ற முறையில் செலவு கணக்கு காட்டப்படாமல் அல்லது வரவு கணக்கு காட்டப்படாமல் வரக்கூடிய பணம் எந்த மாதிரி செலவு செய்யப்படும்? அதுக்கு ஒரு நல்ல உதாரணம் என்று பார்த்தீங்கன்னா விவசாயிகள் போராட்டம் எத்தனை மாசம் நடந்தது?
வருடக்கணக்காக நடந்தது.
வருடக்கணக்காக நடந்தது. எத்தனை விவசாயிகள் எல்லாத்துக்கும் வந்து குடிக்கிறதுக்கு வகை வகையான எல்லா ஐட்டம்ஸ் எல்லாமே கிடைக்கும்.
ம் இல்லை, எல்லா ஐட்டமும் கிடைச்சது அங்கே.
ஜிம்மு, ஆமா ஜிம்மு எல்லாமே இருக்கும்.
இல்லை,
அப்படிப்பட்ட சொகுசு வாழ்க்கை வருடக்கணக்கில் நடத்தக்கூடிய அளவுக்கு பல ஆயிரக்கணக்கான விவசாயிகளுக்கு they are able to fund என்று சொன்னால் அந்த பணம் எப்படி வந்திருக்கும்?
சாதாரணமாக உண்ணாவிரத போராட்டம் நடத்துவாங்க.
ஆமா,
இங்கே இப்போ மஜால எவ்வளவு ரொட்டி சாப்பிட போகிறோம் அப்படிங்கிற போட்டி, எவ்வளோ பீர் குடிக்க போகிறோங்கிற போட்டியோட அப்படிங்கிற போட்டியோட
அப்படி போட்டி தான், போட்டி. எவ்வளவு பீர் குடிக்க போறோம், ஆமா எல்லா சரக்கும் கிடைக்கும் அங்க விவசாயிகள் போராட்டத்துல. அப்ப அதுக்கான பணம் எங்க இருந்து வந்திருக்கும் யோசனை பண்ணி பார்க்கணும். அப்ப இப்படி முறையற்ற முறையில் வந்திருக்கக்கூடிய பணம் தான் இப்படி செலவு பண்ணிருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அப்படிதான் இருக்க முடியும். இப்ப நீங்க பார்த்தீங்கன்னா இதுல தமிழ்நாட்டை நம்ம கண் முன்னால பார்த்த உதாரணம் வந்து ஒரு ஒரு வருஷம் போ உண்ணாவிரத போராட்டம் நடத்தினாங்க, கூடங்குளத்தை எதிர்த்து பிரியாணி போராட்டம் நடத்தினாங்க.
அந்த பிரியாணி போராட்டம்னு அப்புறம் சொல்கிறோம். அங்கே பிரியாணி மட்டும்தான் போட்டாங்க, இங்கே எல்லாமே போட்டாங்க.
ஆமா, எல்லாமே போட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவ்வளவுதான் காசு வந்தது, இங்க நிறைய வந்திருக்கு. ஆகவே இந்த விவசாயிகள் போராட்டத்துக்கு வந்த பணம் எல்லாம் ஆம் ஆத்மி மூலமாக தான் வந்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஏன்னா ஆம் ஆத்மி என்பது பார்த்தீங்கன்னா ஆம் ஆத்மியையும் பிரிக்க முடியாத எது, காலிஸ்தானும் ஆம் ஆத்மியும்.
இதுலேயே சொல்லியிருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினாறில் கனடாலேருந்து உங்களுக்கு நிறைய பணம் வந்திருக்கு அப்படிங்கிறது.
ஆமா, அது பிரிக்க முடியாத எது, கனடாவும் காலிஸ்தானும் எல்லாம் அப்படியே லிங்க் பார்த்துட்டே போனா வரும் உங்களுக்கு எல்லாம் ஒண்ணு எல்லாம் அடி யூகத்திலேயே நமக்கு கண்டுபிடிக்க முடியும். இப்ப பாருங்க, இவங்க இந்த ஆம் ஆத்மி எந்த அளவுக்கு நேர்மையான கட்சி என்பது நீங்க பார்த்தீங்கன்னா இந்த கெஜ்ரிவால் கைதான பிறகு கிட்டத்தட்ட அறுபது ஐபோன்கள் உடைக்கப்பட்டிருக்கின்றன. பேப்பர்ல வந்த செய்தி, அதுக்கு மேலேயே உடைச்சிருப்பாங்க. அறுபதுக்கும் மேற்பட்ட ஐபோன்கள் ஏன் உடைக்கணும்? இப்ப அத்வானி அவர்கள் மேல ஒரு ஜெயின் டேரி குற்றச்சாட்டு வந்த உடனேயே வந்து ராஜினாமா பண்ணார்.
எல்கேன்னு சும்மா போட்டிருந்ததற்காகவே
ஆமா, அதுக்காகவே. அப்புறம் நிரூபிச்சு நான் வந்து அமைச்சராகிறேன்னு சொன்னார். அது நேர்மை. நீங்க சொன்னீங்க ஏழு முறை வந்து சம்மன் வந்து எட்டாவது முறை வேற வழி இல்லாம போய் மாட்டி உள்ள போன பிறகு எதுக்கு அறுபது ஐபோன் நீங்க உடைக்கணும்? அப்ப அதுல இருந்த விவரங்கள்லாம் எங்க ஐபோன் வந்து நம்ம அரசாங்கம் போய் கேட்டது, ஆப்பிள் ஆப்பிள் கொடுக்க மாட்டேன்ட்டான், எங்க கஸ்டமர் இது இந்த அக்ரிமெண்ட் பிரகாரம் கொடுக்க முடியாது.
பாஸ்வேர்டு ஈவன் இப்போ அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய பிஏவே ஐஃபோன், அவருடைய ஐஃபோன் பி பாஸ்வேர்டு சொல்ல மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறது, ஒத்துழைக்க மாட்டேங்கிறா இடி குற்றச்சாட்டு சொல்லுது.
ஆமா, இப்ப பாருங்க, இப்ப அந்த அசா இப்ப லிக்வர் கேட்ஸ்னு அடுத்து அசால் கேட் வந்திருக்கிறது. இந்த சுவாதி மாலிவால், இந்த சுவாதி மாலிவால் பற்றி என்ன சொல்றாங்கன்னா, கெஜ்ரிவால் கைதான உடனேயே இவங்க அமெரிக்கா போறாங்க.
ஆமாம்.
ஏன் போனாங்க யாருக்கும் தெரியாது, யார் யாரை பார்த்தாங்க யாருக்கும் தெரியாது. அந்த அமெரிக்காவில் போய் ஒரு டூர் அடிச்சுட்டு தான் இங்க வராங்க. அங்க பல காலிஸ்தானி சீக்கிரவாதி சீக்கியர்கள்லாம் இவங்களுக்கு வந்து உதவி பண்றாங்க. அமெரிக்கா அண்டு க கனடாவில் இருக்கக்கூடிய சீக்கிய தீவிரவாதிகள்லாம் ஆம் ஆத்மி நிறைய பேர் ஃபண்ட், நீங்களே சொன்னீங்க, நமக்கே தெரிஞ்சிருக்கு, அப்போ எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
ம்
யார் யாரை போய் பார்த்துட்டு வந்து இங்கே பேச்சுவார்த்தைக்கு வந்தாங்களோ தெரியாது.
வந்துட்டு கோபம் வரக்கூடிய அளவுக்கு நடந்திருக்கு, அடிச்சிருக்காங்க, இதுதான் நடந்திருக்கு.
இல்லை, அதில் இன்னொரு வருஷம்னு சொல்கிறாங்க, அவருடைய மனைவி தான் அடிக்க சொன்னது அப்படிங்கிற ஒரு தகவலும் சொல்கிறாங்க.
இல்ல அது வந்து மனைவி என்று சொல்லி வந்து இதை நீர்த்து போக செய்ய சொல்கிறார்கள் என்று என்னுடைய கருத்து. வேற ஏதோ இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது,
இல்லை, வேற ஏதோ இருக்குன்னு சொல்லி தான் மனைவி அடிச்சு சொன்னதாக சொல்கிறாங்க. பட் முழு விசாரணையில் என்ன வரும் அப்படின்னு தெரியல.
என்ன வரும் தெரியாது. அதுக்கு வேற நடுவில் ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் வேற ஒன்று அனுப்பிச்சிருக்காங்க, அடிக்கவே இல்லை என்று சொல்லி.
ம் ம்
அதெல்லாம் நிறைய கூத்து அது ஒரு பக்கம் நடக்கிறது. நீங்க என்ன பார்க்கணும்னா, இந்த ஆம் ஆத்மி பார்ட்டியுடைய தோற்றம் எங்கிருந்து வந்திருக்கின்றது என்று பார்த்தால், இந்தியா அகைன்ஸ்ட் கரப்ஷன் என்று சொல்லி முதல்ல ஒரு என்ஜிஓ வருது. அதாவது ஊழலை ஒழிப்போம் என்று சொல்லி ஒரு கேட்சி வேர்டு, அதை எடுத்து ஒரு என்ஜிஓ ஆரம்பித்து அந்த என்ஜிஓல இருந்தவங்களாம் தான் சேர்ந்து தான் ஆம் ஆத்மி மாறுறாங்க. எப்படி நீங்க சொன்னீங்க இல்லையா, இப்போ வந்து இந்த பிஎஃப்ஐ தடை பண்ணணும்னா அவங்களாம் இந்த லேபிளை காட்டிட்டு வேற உருவம் எடுப்பாங்க.
ம்
அந்த மாதிரி இந்த ஐஏசி தான் ஏஏபியா மாறுகிறது. அது உள்ள தான் அப்படியே ரீ அப்படியே ரீஅரேஞ்ச் ஆகி வேற லேபிளை கிழிச்சிட்டு வேற ஏதாவது அதுவும் இருக்கு. இப்போ ஐஏசி இருக்கிறது. இவங்களுடைய நோக்கம் என்ன? தலைநகர் டெல்லியில வந்து ஒரு ஆட்சி இருக்கணும். அந்த ஆட்சி ஃபாரின் ஃபண்டட் ஆட்சி, ஃபாரின் மேனேஜ்டு ஆட்சி. இதுக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா டீப் ஸ்டேட் என்று சொல்கிறார்கள். அதாவது ஒரு சில ஒரு எங்கேயோ ஃபாரின்ல உள்ள ஒரு குழு வந்து முடிவு செய்து இந்த ஆட்சி வந்து அந்த குதிரை கடிவாளம் மாதிரி லகான் இங்க இருக்கும், அவங்க சொல்லபடி இந்த ஆட்சி ஆடும்,
ம் எப்போதும் ஒரு கொதிநிலையிலே வச்சிருக்கணும்.
குதிரையிலே வச்சிருக்கணும். அப்படிப்பட்ட டீப் ஸ்டேட் ஆபரேட்டட் ஒரு state government should be at the capital of India. அதுக்கு வந்து காங்கிரஸ் ஒத்து வராது. அதனால காங்கிரஸ் கை கழுவிடப்பட்டு ஆம் ஆத்மி அப்படிதான் உதயமாகின்றது என்று ஒரு பொலிட்டிக்கல் விமர்சகர்கள் ஒரு பக்கம் சொல்கிறார்கள். அவங்க சொல்லக்கூடிய அதே போலதான் வந்து இவங்களும் செயல்பட்டு இருக்கிறார்கள். இதுல பாருங்க, இந்த ஃபார்மர் பில் அந்த வந்த போது அந்த விவசாய சட்டங்கள் நம்முடைய நாட்டுக்கு மிகவும் தேவை என்று சொல்லி எதிர்கட்சிகள்லாம் தான் வந்து அந்த நிலைக்குழு உறுப்பினருடைய தலைவராக இருந்தது திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர் தான்.
ம் ம் ம்
அவர் வந்து பார்லிமெண்ட் நிலைக்குழுல போயிட்டு இந்த மூணு வேளாண் சட்டங்களும் வர வேண்டும் என்று சொல்லி நிலைக்குழுல சொல்றாரு. வெளில வந்து விவசாய போராட்டத்துக்கு இவங்க ஆதரவு கொடுக்குறாங்க. இதுதான் அவருடைய நிலைப்பாடு.
நீட்டுக்கு எப்படி திமுக கூட்டணியின் போது ஓகே சொன்னதோ அதே மாதிரி
அதே போலதான். அதனால இவர்கள் எல்லாருமே வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு என்ன சொல்றது, தேசத்தின் மேல் ஒரு அபிமானம் இல்லாமல் தங்களுடைய சுயநல லாபத்துக்காக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதற்காக நான் சொல்ல வரேன். ஆக இந்த விவசாய சட்டங்களை முழுக்க முழுக்க செயல்படாமல் தடுப்பதற்கான ஒரு முக்கியமான ஒரு பங்கு வந்து ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு இருக்கிறது. எந்த அளவுக்கு இந்த கட்சி நாடு முழுக்க கொரோனா வந்த போது அது செகண்ட் வேவ் பெரிய அளவில் உயிரிழப்பு ஏற்பட்டது. அப்போதுதான் நாடு முழுக்க ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்பட்ட போது ஆக்சிஜனுக்கு இன்றைய கடத்தி வைத்து விற்று வெளியில பிளாக் மணியில் விற்று பல எத்தனையோ பேர் இறந்து போனார் டெல்லி.
ஆக்சிஜன் கிடைக்கலன்னு சொன்ன ஏறணும்.
அது காரணம் வந்து ஆம் ஆத்மி கட்சி.
மறக்க முடியுமா அதை? எத்தனை நூற்றுக்கணக்கான சிலிண்டர் இவங்க வீட்டுல பதுக்கி வச்சிருந்தாங்க ஆம் ஆத்மி கட்சியினுடைய வீடுகள்ல. அந்த அளவுக்கு வந்து வெளியில சொல்லக்கூடியது ஒன்று, உள்ளுக்குள்ளார வந்து ம- கோரமான ஒரு தேச துரோக கட்சின்னு சொல்ல முடியும். அப்படிப்பட்ட கட்சியினுடைய அந்த சுயரூபம் ஒவ்வொன்றாக வெளிவந்து கொண்டிருக்கிறது. அதனால அது நம்ம இந்த எனக்கு ரொம்ப மனசு வருத்தமானது என்ன, ஆம் ஆத்மி பார்ட்டி பொறுத்த வரைக்கும் அந்த அங்கித் சர்மா என்ற அந்த உளவுத்துறை அதிகாரி பாவம் நானூறு இடங்கள்ல கத்தியால் நாலு மணி நேரம் தொடர்ந்து குத்தப்பட்டு அவர் நோகடிக்கப்பட்டு சாகடிக்கப்பட்டிருக்கிறார்.
உளவுத்துறை அதிகாரி இவருடைய கார்பரேட்டர் தானே, ஆம் ஆத்மியுடைய கார்பரேட்டர் தான் கொலை செய்தது.
ஆமா, தாகீர் ஹுசேன் ஏதோ ஒரு தாகீர் செஞ்சது.
தாஹிர் தாஹிர்
இந்த அளவுக்கு கொடூரமான ஒரு, இன்னும் இதெல்லாம் சொல்லிட்டே போகலாம். ஆகவே நம்முடைய தலைநகரத்திலே இந்த அளவுக்கு வந்து ஒரு அதாவது கரப்ஷனை எதிர்க்கிறோம் என்று சொல்லி ஒரு பொய் நாடகமாடி அதன் பின்னணியிலே நடக்கக்கூடிய ஒரு பெரிய தேச துரோக கட்சின்னு சொல்ல முடியும். அப்படிப்பட்ட கட்சியுடைய உண்மையான முகம் இப்போதுதான் மக்களுக்கு மக்களுக்கு தெரிய ஆரம்பித்திருக்கிறது. இதனுடைய அடுத்த, அதாவது இந்த வெங்காயத்தோலை ஒன்னா உரிச்சா ஒன்னா வெளியில வரும் இல்லையா, அந்த மாதிரி ஒன்னா உரிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள்.
ம்.
அதனால நாட்டுக்கு நல்லது, அதாவது காங்கிரஸ் முக்த பாரத் என்பது போல ஆம் ஆத்மி முக்த டெல்லி வந்து நாட்டுக்கு நல்லது. அது நடந்து கொண்டிருக்கிறது. நல்வாழ்த்துக்கள்.